அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசு.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். நரகம் என்பது ஆண்டவர் மூலமாக பாவியான மனுக்குலத்தின் தண்டனைக்காக நியமிக்கப்பட்ட ஒரு இடமாயிருக்கிறது. இதைத்தான் கர்த்தர் இயேசு கிறிஸ்து மேற்கூறிய வசனத்தில் சொன்னார். நரகத்தை குறித்த 5 முக்கியமான சத்தியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். இதில் ஐந்தாவதாக, நரகம் என்பது பயங்கரமான ஆதரவற்ற ஒரு இடமாயிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தின் சத்தியம் மற்றும் சுவிசேஷத்தை அவமதிக்கவும் நிராகரிக்கவும் செய்ததின் விளைவு இதுதான் என்பதை மனிதன் நரகத்திற்கு செல்லும் போது உணர்கிற ஒரு காரியமாயிருக்கிறது. வெவ்வேறு விதமாக சுவிசேஷம் மற்றும் சத்திய வசனம் எல்லா மக்களிடமும் பிரசங்கிக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட அநேக மக்கள் விசுவாசியாமல் நரகத்தின் பாத்திரவான்களாகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது பரலோகத்தை பார்க்கிலும் நரகத்தை குறித்து அதிகமாக பிரசங்கித்தார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பயங்கரமான எரி நரக தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் பலியாகி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைந்து எரி நரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.